Chennai, Kanchipuram, Tiruvallur, Cuddalore பெரும் மழை வெள்ளத்தால் பேரழிவை சந்தித்த மாவட்டங்கள். இந்த அழிவிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுமா தமிழக அரசு? அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி இனி பார்க்கலாம்.
கடந்த சில ஆண்டுகளாக சரியாக மழை பெய்யாத சூழலில் தமிழகத்தில் உள்ள சுமார் 35,000 ஏரிகளில் பெரும்பான்மையானவை முறையான பராமரிப்பின்றி இருந்தன. கடந்த சில வாரங்களாக சென்னை மற்றும் அதையொட்டிய மாவட்டங்களில் பெய்த கனமழையால் இங்குள்ள ஏரிகள் வேகமாக நிரம்பின. தற்போது செம்பரம்பாக்கம் ஏரி தனது முழு கொள்ளளவான 85 அடியில் 82 அடியை எட்டியுள்ளது. அதேபோன்று சோழவரம், பூண்டி, புழல் ஏரிகளும் நிரம்பி வழிகின்றன. நீர்நிலைகளை முறையாக தூர்வாரி பராமரித்திருந்தால் இதைவிட அதிகமாக தண்ணீரை சேமித்திருக்க முடியும் என்கின்றனர் துறை வல்லுநர்கள்.
இனிமேல் பெய்கின்ற மழை தண்ணீரை முழுமையாக பிடித்து வைக்க அந்த ஏரிகளை தூர்வாரினால் மாத்திரம் போதாது. அதில் குறைந்தது 1 மீட்டர் 3.5 அடியிலிருந்து 4 அடி வரை ஆழப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இப்பொழுது இருக்கிற அந்த 390 டிஎம்சியினுடைய கொள்ளளவு 450-500 டிஎம்சியாக மாறும். இதே போல் 71 அணைக்கட்டுகள் இருக்கின்றன. அவற்றிலும் தூர் படிந்திருக்கிறது, 25-30% இருக்கிறது. அதையும் தூர்வாரினால் அதில் ஒரு 60 டிஎம்சி தண்ணீரை பிடிக்கலாம்.
நீர்நிலைகளை பராமரிப்பதோடு அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை தடுப்பதும் அதிக அளவில் தண்ணீரை சேமிக்க உதவும் என்கிறார் முன்னாள் மாநகர மேம்பாட்டு ஆணையரான தூயவன்.
டேங்கை சுற்றியும் க்ரீனரிஸ் ப்ரொடியூஸ் பண்ணிடணும். க்ரீன் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த க்ரீன் பெல்ட் வந்து அதில் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் வந்து ப்ளஸ்ஸை மட்டும் இப்போ சொல்கிறேன். மைனஸ் வந்து என்க்ரோச்மெண்ட், அதான் நம்ம கையில் இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட் வந்து க்ரீன்ஸ் ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸாக மாற்றி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் காய்கறி தோட்டங்கள் பக்கத்தில் அந்த இரிகேஷனையும் நம்ம யூஸ் பண்ண.
ஏரிகளில் இருந்து வெளியேறிய உபரி நீரும் வீதிகளில் பெருக்கெடுத்த வெள்ளமும் அதிக உயிர் சேதத்தையும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதிப்புகளில் இருந்து பெற்ற படிப்பினையை கொண்டு அரசும் அதிகாரிகளும் வருங்காலத்தில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பு. ஏரிகளை தூர்வாராமல் விடுவதன் மூலியமாக அதிக மழை பெய்யும் போது வெள்ளத்தை இந்த முறை சென்னை சந்தித்தது. அதே நேரத்தில் இந்த தூர்வாருவதையும் தாண்டி அதை சுற்றி இருக்கின்ற ஆக்கிரமிப்புகள், குறிப்பாக குடியிருப்புகளை அகற்றுவதன் மூலியமா பாதுகாப்பு உறுதி செய்யப்படுற அதே நேரத்தில் அந்த நீர்நிலைகளையும் பாதுகாக்க முடியும். ஒளிப்பதிவாளர் நெப்போலியனுடன் கிருத்திகா கண்ணன், நியூஸ் 7 தமிழ், சென்னை.